இந்த வானத்தையும் பூமியையும் அதில் உள்ளவைகளையும் படைத்த ஒரே தேவனும் உண்மையான தேவனும் ஜீவனுள்ள தேவனுமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த ஒவ்வொருவருக்குள்ளும் அவரை தொழுது கொள்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அவரை குறித்து கசப்புணர்ச்சியும் வெறுப்புணர்ச்சியும் இருக்கும். சில நேரங்களில் எரிச்சல் உணர்ச்சியும் கூட இருக்கும். இன்னும் சில நேரங்களில் உதடுகளில் இல்லாவிட்டாலும் மனதுக்குள் முறுமுறுப்புகள் இருக்கும். நீங்கள் சொல்கிற இவைகள் என்னிடத்தில் இல்லை என்று நீங்கள் சொன்னால், இவைகளோ அல்லது இவைகளில் ஏதோ ஒன்றோ இப்பொழுது வேண்டுமானால் உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவைகள் எப்பொழுதும் உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கும் என்பதும் உங்களுக்குள் வராது என்பதும் உண்மையாக இருக்காது. உங்கள் கர்த்தரை குறித்து உங்களுக்குள் கசப்புணர்வும் வெறுப்புணர்வும் கோப உணர்வும் எரிச்சல் உணர்வும் முறுமுறுப்பும் இருப்பதும் வருவதும் தவறு அல்ல. கர்த்தர் உங்களை மண்ணென்று நினைவு கூறுவார். ஆனால் இவைகள் எல்லா நேரங்களிலும் தவறல்ல என்று இருப்பதுமில்லை என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கர்த்தர் உங்களை கல்லாலான இருதயத்தை உடையவர்களாய் படைக்கவில்லை என்பதையும் சதையினால் ஆன உயிர் உள்ள உணர்ச்சியுள்ள இருதயத்தை படைத்திருக்கிறார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கிற எதுவும் தவறில்லை. ஆனால் நீங்கள் செய்கிற எதுவும் தவறில்லை என்பதாய் எப்பொழுதும் இருப்பதில்லை. நீங்கள் செய்கிற எதுவும் தவறில்லை. ஆனால் நீங்கள் செய்கிற எதுவும் எப்பொழுதும் தவறு இல்லை என்பதாய் இருப்பதும் இல்லை. ஒருவன் தன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நிலைத்திருப்பதற்கும் அவன் தன் கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடப்பதற்கும் அவனுக்குள் இருக்கும் அவன் கர்த்தரை குறித்து இருக்கிற அல்லது வருகிற கசப்புணர்வும் வெறுப்புணர்வும் கோப உணர்வும் எரிச்சல் உணர்வும் முறுமுறுப்பும் தான் காரணமாயிருக்கிறது. அவன் கர்த்தர் நல்லவர் என்றும் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார் என்றும் அவன் அறிந்திருந்தும் அவன் தன் அறிவு சொல்வதை கேளாமல் தன் மனது சொல்வதை கேட்பதிலே நிலைத்திருக்கிறான். ஒருவனுக்கு தேவை உண்டாகிற பொழுது, பிரச்சனை நெருக்குகிற பொழுது அவன் தன் கர்த்தரை ஆவலாய் கருத்தாய் தேடுவதை பார்த்திருப்பீர்கள். அவனுடைய தேவைகளும் பிரச்சனைகளும் சரி செய்யப்பட்ட சிறிது நாட்களிலே அவன் கர்த்தரை விட்டு விலகி சென்றிருப்பதையும் கண்டிருப்பீர்கள். ஏன் தெரியுமா அவன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி சென்றான்? அவனுக்குள் அவன் கர்த்தரை குறித்து இன்னும் வெறுப்புணர்வும் கசப்புணர்வும் கோபமும் கோப உணர்வும் எரிச்சல் உணர்வும் முறுமுறுப்புகளும் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவன் தன்னை வெளியரங்கமாய் காட்டிக்கொண்டான். ஆனால் அநேகர் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மை என்று பலமாய் நம்பும்படி அவர்களை அறியாமலே நடு நடித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்குள் உயிருடன் புதைத்து வைத்திருப்பவர்களெல்லாம் மரித்து இருப்பதில்லை என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். ஒருவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்ப வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதும், ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இப்பொழுது அறிந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்பி அதிலே நிலைத்திருக்கிறீர்களா? இல்லையெனில் மீண்டும் உங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்பி நிலைத்திருங்கள். திரும்ப திரும்ப அவர் உங்களை மன்னித்து கொண்டிருப்பதின் நன்றிக்கடனாக நீங்கள் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருப்பதில் இருக்கிறது. உங்களுக்குள் உங்கள் கர்த்தரை குறித்து ஏதேனும் கசப்புணர்வும் வெறுப்புணர்வும் எரிச்சல் உணர்வும் கோப உணர்வும் இருந்தால் அவைகளை உடனே சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயம் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும் என்று சொல்கிறேன். உங்களுக்குள்ளும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்குள்ளும் அநேக காயங்களும் தழும்புகளும் இருக்கும். தழும்பு உள்ளவரை நினைவில் இருக்கும். இன்னும் காயங்களும் தழும்புகளும் வர காத்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் உங்களை உணர்ச்சி இல்லாத சித்தர்களாய் முனிவர்களாய் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். உங்கள் கர்த்தர் ஒன்றும் கல்லாலான இருதயத்தை உடையவர் அல்ல. நீங்கள் இழந்தவைகளின் மதிப்பு உங்களைப் போல உங்கள் கர்த்தருக்கும் தெரியும். உங்கள் கர்த்தர் உங்களைப் போல உணர்ச்சி வசப்படக்கூடியவர்தான். உங்கள் பிள்ளை ஏதோ ஒன்றை கேட்டு அடம்பிடித்து அழுது கொண்டே இருக்கிறது. அதை நீங்கள் நாளை வாங்கி கொடுக்கப் போகிறீர்கள். அது உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் பிள்ளையின் சத்தம் உங்களுக்குள் ஏதோ ஏதோ ஒன்றை செய்து உங்களுக்குள் கண்ணீரை வரவழைக்க முயற்சி செய்கிறது அல்லவா? அப்படியே உங்கள் கர்த்தர் உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாம் அறிந்திருந்தாலும் நீங்கள் அழுகிற பொழுது உங்கள் கர்த்தர் உங்களுடனே கூட அழுகிறவராய் இருக்கிறார். நீங்கள் சந்தோஷப்படுகிற பொழுது உங்கள் கர்த்தர் உங்களுடனே கூட சந்தோஷப்படுகிறவராய் இருக்கிறார் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். சூரியன் மறைவதும் பின்பு உதிப்பதும் போலவும் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்குள்ளும் சுயாதீன உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் சிலவற்றை தடுக்க முடியாது, சிலவற்றை தடுக்க முடியும், சிலவை நடக்காது, சிலவை நடக்கும். சர்ப்பத்தினால்தான் ஆதாமும் ஏவாளும் ஏதேனை விட்டு வெளியேற நேர்ந்தது, உண்மைதானே? சரி, இப்பொழுது பாருங்கள், சர்ப்பம் ஏவாளிடம் பேசிக்கொண்டு வருவதை உங்கள் கர்த்தர் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தார். உங்கள் கர்த்தர் அப்பொழுது என்ன நினைத்து கொண்டிருந்தார் தெரியுமா? சர்ப்பத்திற்கு கொடுத்த ஞானமும் அறிவையும் போலத்தான் ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் கொடுத்தேன் என்று நினைத்து பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது சொல்லுங்கள், ஆதாமும் ஏவாளும் ஏதேனை விட்டு வெளியேற சர்ப்பம் காரணமா?
இப்பொழுது ஆதாமும் ஏவாளும் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு காயப்பட்டார்கள். இவர்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொண்ட போதிலும் கர்த்தருடைய சத்தம் அவர்களை வெளியே அழைத்தது. இப்பொழுது நீங்கள் எங்கே, எதற்கு பின்னால், எந்தெந்த காரணங்களை கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தருடைய சத்தம் உங்களை வெளியே அழைக்கிறது, உங்களுக்கு கேட்கவில்லையா? உங்கள் கர்த்தர் ஆதாம் ஏவாளுடைய காயங்களை தழும்பில்லாமல் குணமாக்கும்படி தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்தார். அப்படியே உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை கொடுத்திருக்கிறார். ஆபேல் காயினை கொன்ற பொழுது ஆதாம் மிகுந்த காயப்பட்டு இருந்திருப்பான். அந்த காயம் தழும்பாய் அவன் நினைவுகளுக்குள் இருந்திருக்கும். அவனுடைய இந்த தழும்பை அவன் மறந்து போகும்படிதான் அவனுடைய சாயலாக, உருவமாக, ரூபத்தின்படியாக சேத்தை அவனுடைய கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அந்த ஆதாமின் கர்த்தர் தானே உங்கள் கர்த்தர். உங்கள் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஆறுதலோட கூட இளைப்பாறுதலும் தருவார். இப்பொழுது உங்கள் அறிவு சொல்வதை நம்புங்கள், உங்கள் மனது சொல்வதை கேட்காதீர்கள். ஆபிரகாம் கிழவனும் சாராள் கற்பம் செத்தவளுமாய் இருந்தாள். இனி அவர்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்கிற நிலையில் அவர்கள் எவ்வளவாய் காயப்பட்டு இருந்திருப்பார்கள். அவர்களை அவர்கள் தேவன் அப்படியே விட்டுவிட்டாரா? இல்லையே. அந்த ஆபிரகாமின் தேவன் உங்கள் தேவன் தானே. இப்பொழுது இந்த அறிதல், இந்த செய்தியை குறித்த, அந்த ஆபிரகாமின் தேவனை குறித்த இந்த அறிவு சொல்வதை கேளுங்கள், உங்கள் மனது சொல்வதை நம்பாதிருங்கள். ஈசாக்கு தன் தாய் மரித்ததினால் துக்கம் நிறைந்தவனாய் ஆறுதல் அடைய முடியாதவனாய் இருந்து வந்தான். ஈசாக்கு ரெபெக்காளை மணந்து அவளை நேசித்த போது ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். நீங்கள் எவைகளையெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அவைகள் எல்லாவற்றின் துக்கத்தையும் மறக்க பண்ணுவார். ஏனென்றால் அந்த ஈசாக்கின் தேவன்தானே உங்கள் தேவன். இப்பொழுது உங்கள் அறிவு சொல்வதை கேளுங்கள், உங்கள் மனது சொல்வதை நம்பாதிருங்கள். யோசேப்பு மரித்தான் என்று ஈசாக்குக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது ஈசாக்கு என் மரண பரியந்தம் இந்த துக்கத்தோடே சாவேன் என்றான். ஈசாக்கு யோசேப்பாகிய தன் மகன் மீது அவ்வளவு அன்பு கொண்டிருந்தான். மிகம் மிகவும் இளம் வயதிலே மரித்த தன் மகனை குறித்து எவ்வளவாய் துக்கம் கொண்டு இருந்திருப்பான். ஆனால் அவன் கர்த்தர் அந்த துக்கத்தோடே அவனை மரிக்க விடவில்லை. மீண்டும் அவன் குமாரனை காணும்படி செய்தார். உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் உங்களை ஏமாற்றி வஞ்சகத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டது எல்லாவற்றையும் நீங்கள் காணும் நாள் வரப்போகிறது. எப்படியெனில் அந்த ஈசாக்கின் கர்த்தர் தானே உங்கள் கர்த்தர். இப்பொழுது உங்கள் மனது சொல்வதை கேட்காதீர்கள், உங்கள் அறிவு சொல்வதை நம்புங்கள். யோசேப்பு எவ்வளவாய் பாடுபட்டான் என்பதை அறிந்திருக்கிறீர்கள்.
அவன் உடன் பிறந்த சகோதரர்கள் அவன் மீது கொண்ட பொறாமையினால் அவனை கொலை செய்யும் அளவிற்கு போனார்கள். பின்பு அவனை அடிமையாய் விற்று போட்டார்கள். யோசேப்பு அவன் சகோதரரிடம் எவ்வளவாய் கெஞ்சியும் அவர்கள் அவனுக்கு மனம் இறங்காமல் போனார்கள். எகிப்தில் விற்கப்பட்ட பொழுது போர்த்திபார் வீட்டிற்கு வந்தான். கொஞ்சம் நிம்மதி கிடைத்தது போல் இருந்தது. மீண்டும் போர்த்திபாரின் மனைவியால் பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். சிறைச்சாலையில் எகிப்து அரசனுடைய பானபாத்திரக்காரனுக்கு நன்மை செய்தான். அவனோ நன்றி மறந்து போனான். மறந்து போனவர்கள் நினைக்கும்படியான நேரத்தை யோசேப்பின் கர்த்தர் உருவாக்கினார். மறந்து போனவர்கள் நினைக்கும்படியான நேரத்தை யோசேப்பின் கர்த்தர் உருவாக்கினார். யோசேப்பை போல உங்கள் சொந்த பந்தங்களால் மறக்கப்பட்டு இருக்கிறீர்களா? உங்கள் கர்த்தர் உங்களை நினைக்கும்படியான நேரத்தை உருவாக்குவார். நீங்கள் அதற்காகத்தான் பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். யோசேப்பின் கர்த்தர் அவனை எகிப்து அரசருக்கு அடுத்த ஸ்தானத்திற்கு உயர்த்தினார். எகிப்து அரசரே அவனுக்கு திருமணமும் செய்து வைத்தார். யோசேப்பு என்னும் இந்த வாலிபன் பட்ட பாடுகளும் அதனால் உண்டான வருத்தங்களும் அநேகம். ஆனால் யோசேப்பின் கர்த்தர் அவன் வருத்தங்களின் மொத்த தொகையையும் மறக்கும்படி உயர்த்தினார். அவனுக்கு முதல் பிள்ளை பிறந்த பொழுது அவன் தன் தகப்பன் குடும்பத்தை மறக்கும்படி செய்தார். இந்த யோசேப்பின் தேவன்தானே உங்கள் தேவன். யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்தவைகள் ஏதேனும் உங்களுக்கு நடந்திருக்கிறதா? யோசேப்பின் தேவனும் உங்கள் தேவனுமாகிய கர்த்தர் உங்கள் வருத்தங்கள் யாவையும் மறக்க பண்ணுவார். நீங்கள் பட்ட பாடுகளின் நிமித்தம் உங்களை உயர்த்தி மறக்க பண்ணுவார். உங்கள் கர்த்தரை பற்றி இப்பொழுது நீங்கள் கேள்விப்படுகிறதினால் உங்களுக்கு உண்டான அறிவை நம்புங்கள். உங்கள் மனது சொல்வதை கவனிக்காதேயுங்கள். உங்கள் மனது இப்பொழுது ஒன்று சொல்லும், சற்று நேரம் கழித்து இதற்கு நேர்மறையானதை சொல்லும். இன்னொரு முறை யோசேப்பு என்னும் மனிதனை கவனிப்போம். இளஞ்சிறுவன் என்று தன்னை பாராமல் கொலை செய்ய முயன்ற, எகிப்துக்கு போகிறவரிடத்தில் தன்னை விற்று போட்ட, தன் தகப்பனை விட்டு தன்னை பிரித்த, தன் வாலிப நாட்களையெல்லாம் பாடுபடும்படி விட்ட தன் சகோதரர்கள் அனைவருக்கும் பஞ்ச நாட்களில் பஞ்ச வருஷங்களில் செழிப்பான வாழ்க்கையை கொடுத்தான். யோசேப்பு என்னும் மனிதன் தன் சமூகத்திற்கு வந்த அவனுடைய சகோதரர்களின் நிமித்தம் அவர்களுக்கு, அவர்கள் மனைவிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் தான் பாடுபட்டதினால் வந்த செழிப்பை கொடுத்தான். எல்லா ஜனங்களும் பஞ்சத்தினால் தவித்தும் கலங்கி கொண்டும் இருக்கையில் தன்னை வெறுத்து பகைத்து விற்று போட்டு பாடுகளுக்குள்ளும் உபத்திரவத்திற்குள்ளும் தள்ளினவர்களுக்கு தன் செழிப்பின் வாழ்க்கையை கொடுத்தான் அந்த மனிதனாகிய யோசேப்பு. நீங்கள் உங்கள் கர்த்தருக்கு யோசேப்பின் சகோதரர்களை காட்டிலும் மோசமான காரியங்களை செய்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் அப்படி செய்திருந்தாலும் பரவாயில்லை. யோசேப்பின் சகோதரர்கள் அவனுடைய சமூகத்திற்கு வந்தது போல நீங்கள் உங்கள் கர்த்தருடைய சமூகத்திற்கு வாருங்கள். எந்த எப்படிப்பட்ட பஞ்ச காலத்திலும் உங்கள் நிமித்தம் பாடுபட்டதினால் உண்டான உங்கள் கர்த்தருடைய செழிப்பின் வாழ்வை உங்களுக்கு தருவார். ஏனெனில் உங்கள் கர்த்தராகிய இயேசுவானவர் யோசேப்பு என்னும் மனிதனை விட மோசமான மனிதன் அல்ல. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்கள் தைரியமாய் மகா பரிசுத்தலத்தில் இருக்கும் கிருபையாசன தண்டைக்கு வாருங்கள் என்கிறார். மோசேயின் நியாயப்பிரமாணம் என்னும் என்னும் அத்தி இலைகளை தைத்து கொண்டவர்களோ வெட்கப்பட்டு திரைச்சீலை கிழிக்கப்பட்டு இருந்தும் அதற்கு முன்னாலே அநேக ஆண்டுகளாக தங்கள் பிள்ளை குட்டிகளுடன் சந்ததிகளாய் நிற்கிறார்கள். இவர்களில் சிலர் தைரியமாய் மகா பரிசுத்தலத்திற்குள் வருகிறார்கள். ஆனால் அவர்களின் அத்தி இலைகளான ஆடைகளில் அத்தி இலைகள் காய்ந்ததும் அவர்கள் நிர்வாணம் வெளிப்பட்டதும் அவர்கள் ஓடி மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள். இந்த யோசேப்பு என்னும் மனிதனை காட்டிலும் அவர்கள் இயேசுவானவர் மிகவும் மோசமானவர் என்று தங்கள் வாயினால் அல்ல, தங்கள் கிரியையினால் காட்டுகிறார்கள். நீங்கள் இப்படிப்பட்டவர்களாய் இராததும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு மரங்களுக்கு பின்னால் இருந்து வெளியே வந்து தங்கள் கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்தவர்களின் நிமித்தமும் நம் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு உண்டான இந்த அறிதலினால் உங்களுக்கு உண்டான இந்த அறிவு சொல்வதை கேளுங்கள். உங்கள் மனது சொல்வதை கேட்காதீர்கள். அது இப்பொழுது ஒன்றும் பிறகு ஒன்றும் சொல்லும். அந்த உங்களுடைய மனமானது எப்பொழுதும் தான் சௌகரியமாய் இருப்பதையே விரும் விரும்பும். நீங்கள் உங்கள் உங்களுக்கு உங்கள் கர்த்தர் மேல் இருக்கிற கசப்புணர்வையும் வெறுப்புணர்வையும் எரிச்சல் உணர்வையும் முறுமுறுப்பையும் உங்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடும்படி வேண்டுதல் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு உங்கள் கர்த்தர் நான் எப்படிப்பட்டவராக தெரிவார் என்றால், நன்மை செய்கிறவராக, உங்களை நேசிக்கிறவராக, உங்களுடைய கூட அவர் அழுது இருக்கிறவராக, உங்கள் சந்தோஷ நீங்கள் சந்தோஷப்படுகிற பொழுது உங்களோட உங்களோட கூட சந்தோஷப்பட்டவராக நீங்கள் அவரை பார்ப்பீர்கள். எப்பொழுதும் உங்கள் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஆமேன்.